நம் அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே மனதார புரிஞ்சுக்கோங்க நம்ம கும்ப ராசிக்காரங்க பொதுவாக ரொம்ப ரொம்ப புத்திசாலிகளா மிக மிக தீர்மானமான மனநிலையோடு இருப்பாங்க அவங்க எப்பவுமே சுதந்திரமா யாருக்கும் கட்டுப்படாம சொந்த காலில் நிக்கணும்னு ஆசைப்படுவாங்க அதே சமயத்துல மத்தவங்க கஷ்டத்தை பார்த்த உடனேயே உள்ள முருகி கண்ணீர் வழியை அழுது இறக்கப்பட்டு உதவி செய்ய ஓடி வர்ற அளவுக்கு மிகப்பெரிய இறக்க குணம் கொண்டவர்களா இருப்பாங்க இவங்களோட ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா அந்த அபாரமான புதுமையான சிந்தனை திறன் எப்பவுமே வித்தியாசமா புதுசா யோசிச்சு புதிய வழிகளை கண்டுபிடிச்சு முன்னேறது இவங்க குணம் இவங்க எப்பவுமே ஒரு தெளிவான குறிக்கோளோட நோக்கத்தோட தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க அந்த வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு எப்படி இலக்கை நோக்கி தவறாம நேரா பாயுமோ அதே மாதிரி தான் இவங்களும் தங்கள் இலக்கை நோக்கி திசை திரும்பாம உறுதியா பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் என் வீடு மட்டும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்ற மாதிரி எந்த சுயநல போக்கும் கிடையாது தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னு மனதார நினைக்கிற அந்த பொதுநல குணம் அது இவங்க ரத்தத்திலேயே கலந்திருக்கு இவ்வளவு அருமையான அழகான புனிதமான நற்குணங்களை தாங்கி நடக்கிற என்னோட அன்பு கும்ப ராசி நேயர்களே எல்லாரும் ஆரோக்கியமா சௌக்கியமா சந்தோஷமா இருக்கீங்களா உங்க மனசுல இப்ப என்ன ஓடுதுன்னு எனக்கு நல்லா புரியுது ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்களே எங்களை பார்த்தா ஆரோக்கியமா தெரியுதா நீங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா அந்த வழி எனக்கு முழுக்க முழுக்க புரியுது கும்ப ராசிக்காரர்களே ஆனால் ஒன்று மட்டும் மனத்தார தெரிஞ்சுக்கோங்க உங்க வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய இந்த துன்பமான மிக மிக கஷ்டமான வேதனை தர்ற நிலைமைகள் எல்லாமே இனிமேல் காணல் நீரா கண்ணு முன்னாடி கரைஞ்சி போயிடும் மறைஞ்சி போயிடும் உங்க முழு வாழ்க்கையுமே இனி சொர்க்க லோக மாதிரி மிக அழகான மகிழ்ச்சி நிறைஞ்ச சொர்க்க மாற போகுது இதுவரை உங்களை வேண்டாம்னு சொல்லி உதறி தள்ளிட்டு தூக்கி எறிஞ்சு போன சொந்த பந்தங்கள் உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய நல்ல காலங்களில் உங்களை தேடி உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னு மன்னிப்பு கேட்டு போறாங்க திருமணத்தால ரொம்ப நாள் அவருத்தப்பட்டு ஏங்கி கண்ணீர் விட்டுட்டு இருக்கிற அன்பு நேயர்களுக்கு சீக்கிரமே அந்த தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கு ஏத்த உங்களோட மனசுக்கு சரியா பொருந்துற அழகான வாழ்க்கை துணையோட மிக சந்தோஷமான கல்யாணம் நடக்கப் போகுது குழந்தை பாக்கியம் இல்லாம மனசு வாடி ஏங்கிக்கிட்டு இருக்கிற தம்பதிகளுக்கு அந்த மழலை செல்வம் இனிமே தாமதமின்றி உங்க வீட்டுக்கு வந்து சேரப்போகுது அதே போல் பூர்வீக சொத்து விஷயத்துல ரொம்ப ஏகப்பட்ட பிரச்சனைகள் சண்டை சச்சரவுகள் நீதிமன்ற வழக்குகள் இருந்திருக்கலாம் அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான முழுமையான தீர்வு இனிமே கிடைக்கப் போகுது உங்களுக்கு நியாயமா உரிமையா வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் எல்லாம் உங்க கைக்கே உங்க பேருக்கு வந்து சேரப்போகுது ராசி மண்டலத்தில் பதினொன்றாவது இடத்துல தான் நம்ம கும்ப ராசி நம்ம கும்ப ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தா அது நம்ம காரகன் சனி பகவான் அவிட்டம் நட்சத்திரத்தோட மூணாம் நான்காம் பாதம் சதயம் முழுக்க பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் வரைக்கும் உள்ளடக்கியது தான் நம்ம கும்பராசி கும்பராசிக்காரங்களுக்கு நட்பு ராசி யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா மிதுனம் துலாம் தனுசு அப்புறம் மேஷம் இவங்க எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான அன்பான நட்பு ராசிகளாக இருப்பாங்க கும்பராசிக்காரங்க புத்திசாலித்தனம் மட்டும் இல்லாமல் அவங்களோட அந்த இனிமையான மனதை கவர்ற பேச்சு வழக்கு அந்த மென்மையான பேச்சால எல்லாரையும் அப்படியே கட்டி போட்டுடுவாங்க ரொம்ப உண்மையானவங்க நேர்மையானவங்க உண்மைக்கும் நேர்மைக்கும் எதிரா ஒரு சின்ன தவறு கூட எந்த காலத்திலையும் செய்ய மாட்டாங்க உங்க வாழ்க்கையில ஆயிரம் கஷ்டங்கள் வந்தாலும் அத பத்தி ஒரு துளி கூட கவலைப்பட மாட்டீங்க ஆனா அவங்கள நம்பி இருக்கிறவங்களுக்கு உங்க நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலும் ஓடிப் போய உதவி செய்யற கை கொடுக்கிற அந்த அருமையான குணம் உங்ககிட்ட இருக்கு கும்பராசி அன்பர்களே இப்போ ஒரு மிக மிக முக்கியமான விஷயத்தை சொல்ல போகிறேன் ராகு பகவான் பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ அடங்காத மிகப்பெரிய மாறப் போறார் இந்த புதிய ஆண்டு ஆரம்பிக்கும் போதே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு மாபெரும் அற்புதமான மாற்றத்தை ராகு பகவான் ஏற்படுத்த போறார் உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய தொழிலதிபர்கள் கோடீஸ்வரர்கள் இவங்க ஜாதகத்துலெல்லாம் பார்த்தா ராகுவுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான பங்கு இருக்கும் இந்த கலியுக காலத்துல ராகு பகவான் ஒருத்தருக்கு நன்மை செய்ய ஆரம்பிச்சிட்டாருன்னா தரையில கிடக்கிறவங்கள கூட வானம் வரைக்கும் உயர்த்தி பெரிய உயரத்துக்கு கொண்டு போயிடுவார் அதே சமயம் தீமை செய்ய நினைச்சா வானத்துல இருக்கிறவங்கள கூட தரைக்கு இறக்கி விட்டுடுவார் இப்போ ராகு பகவான் குருவோட நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்தில் பிரவேசம் செய்யப் போறார் இது ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆரம்பத்திலிருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கிற காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அபாரமான வெற்றிகளை வெற்றி மாலைகளை போகுது கிரகத்தோட வலிமையை பார்த்தா ராகு இப்போ மிக முழு பலத்தோட உச்ச நிலையில் இருக்கிறார் இந்த நிலையை உங்களுக்குள்ள நான் ஜெயிச்சே ஆகணும் எப்படியாவது முன்னேறணும்னு ஒரு பெரிய வெறிய தீவிர ஆசையை உண்டாக்கும் கார் வீடு பணம் செல்வம் நீங்க வாழ்க்கையில எதை எதை ஆசைப்பட்டீங்களோ அதையெல்லாம் அடையிறதுக்கு மிகப்பெரிய தூண்டுதலை உந்துதலை பகவான் கொடுப்பார் ராகு பகவான் இப்போ உங்கள் லக்னத்தில் அமர்ந்திருக்கிறார் லக்னம் என்றால் உங்களோட ஒழுக்கம் எண்ணம் நடத்தை முடிவெடுக்கிற திறன் எல்லாமே ராகு பகவான் உங்களோட சிந்தனை முறையையே மாற்றி சமுதாயத்திலையும் குடும்பத்திலையும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பெயரையும் புகழையும் கௌரவத்தையும் வாங்கி தருவார் ரொம்ப காலமாக உங்களை வாட்டி வதைச்ச துன்புறுத்தின பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் இனிமே முழுமையா நீங்கி உங்க பேங்க் பேலன்ஸ் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகும் கடன் பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா மிக அழகா முடிய போகுது ஆனால் ஒரு முக்கியமான விஷயம் ராகு பகவான் உங்களை மற்றவங்களிடமிருந்து தனியா வேறுபடுத்தி காட்டி ஏதோ ஒரு புதிய அபாரமான விஷயத்தை செய்ய தூண்டுவார் ஆனால் ராகுவோட குணத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும் அவர் உங்களுக்கு நிறைய நம்பிக்கையை தைரியத்தை கொடுப்பார் ஆனால் அந்த நம்பிக்கை அதிநம்பிக்கையா அதிகமான ஆசையாக மாறும்போது தான் சிக்கல் வரும் அதனால எந்த முடிவு எடுக்கிறீங்களோ அத நிதானமா அமைதியா யோசிச்சு எடுங்க ராகு பகவானுக்கு மூணு முக்கியமான பார்வைகள் இருக்கு முதல்ல அவரோட ஐந்தாம் பார்வை உங்க காதல் உறவுகளை மிக இனிமையா மிக அழகா மாற்றும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி அன்பு பெருகும் மாணவர்கள் போட்டிகளில் தேர்வுகளில் வெற்றி பெறுவாங்க குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு அந்த அருமையான பாக்கியம் கிடைக்கும் ஆனா எந்த காரணத்தாலும் பேராசை அதிக ஆசை படக்கூடாது. அடுத்து ராகுவோட ஏழாம் பார்வை உங்களோட வாய்ப்பு ரொம்ப நல்லா சிறப்பா இருக்கும் திருமண வாழ்க்கை மிக அற்புதமாக அமையும் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் குறைஞ்சு மகிழ்ச்சி சமாதானம் நிலவும் உங்க எதிரிகளை உங்க அறிவாலேயே எளிதாக ஜெயிப்பீங்க கூட்டுத் தொழில் பண்றவங்க மட்டும் யாரையும் குருட்டுத்தனமா நம்பாம மிக கவனமா ஜாக்கிரதையா இருக்கணும் கடைசியா ராகுவோட ஒன்பதாம் பார்வே அப்பாவோட உடல் நலம் மிக நல்லா இருக்கும் அப்பா கூட இருந்த கசப்புகள் பிரிவுகளெல்லாம் நீங்கி அன்பு பெருகும் சிலருக்கு வெளிநாடு போகிற அருமையான வாய்ப்புகள் தேடி வரும் ஆனா ஆன்மீக விஷயங்கள்ல கொஞ்சம் ஈடுபாடு குறைய வாய்ப்பு இருக்கு அதனால முடிஞ்ச வரைக்கும் கடவுள் பக்தியோட ஆன்மீகத்தோடு இருங்க ராகு பகவானோட முழு ஆசீர்வாதத்தை பெறணும்னா தினமும் காலையில, ஓம் ராகு பகவானே போற்றின்னு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை மனதார சொல்லிக்கிட்டு வாங்க உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கவலைகளும் காணாம போயிடும் நீங்க தூங்குற இடத்துல ஒரு அழகான மயிலிறகை வச்சுக்கோங்க அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானை மனதார உணர்ச்சி பூர்வமா வழிபடுங்க அவருக்கு பாலாபிஷேகம் செஞ்சு ஓம் நமச்சிவாய மந்திரத்தை உச்சரிச்சு வழிபடுங்க சிவனோட ஆராதனை செஞ்சாலே போதும் ராகுவோட எல்லா எதிர்மறை பார்வைகளும் விலகிடும் உங்க குலதெய்வம் எங்க இருக்குன்னு தெரியலேனாலும் பரவாயில்ல வீட்டில் ஒரு அழகான தீபம் ஏத்தி வச்சு அந்த ஒளியில உங்க குலதெய்வம் இருக்கிறதா நினைச்சு மனமுருகி கண்ணீர் வழிய வேண்டிக்கோங்க அப்புறம் ஒரு மிக முக்கியமான விஷயம் தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க சூரிய பகவானோட அருள் இருந்தாலே போதும் மற்ற கிரகங்கள் சாதகமா இல்லைனாலும் அந்த சூரிய ஒளி உங்க வாழ்க்கைய ஒளிமயமா மயமா மாற்றிடும் இந்த மாசம் சில இடமாற்றங்கள் சில மாற்றங்கள் வரலாம் செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம் ஆனால் சகோதரர்கள் மூலமா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் மனதைரியம் தன்னம்பிக்கை ரொம்ப கூடும் தொழிலில் சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் புது வாடிக்கையாளர்கள் புது வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை தரும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புது பொறுப்புகள் புது உயர்வுகள் கிடைக்கும் பெண்களுக்கு வேலைப்பழு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் உங்க திறமையால உங்க அறிவால அதையெல்லாம் சிரமமின்றி சமாளிப்பீங்க திருமண முயற்சிகள் கைகூடும் கலைத்துறையினருக்கு புகழும் அங்கீகாரமும் தேடி வரும் அரசியல் துறையில் இருக்கிறவங்க மேலிடத்துல அனுசரணையா பணிவா நடந்துக்கோங்க மாணவர்கள் கல்விக்காக எடுக்கிற எல்லாம் பலன் தரும் உண்மையிலேயே சொல்லப்போனா இந்த உலகத்துல யாருதான் நிஜமான கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவனா இல்லை புடிச்ச உணவை சாப்பிட்டு நிம்மதியா தூங்குறவனா யாருமே இல்லை எப்போ ஒருத்தர் நோய் நொடி இல்லாம எந்த கவலையும் இல்லாம ஆழமா சந்தோஷமா தூங்குறாரோ அவர்தான் உண்மையான கோடீஸ்வரன் அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கை இந்த மாசம் உங்களுக்கு அமையப்போகுது உங்க வாழ்க்கையில இனி கவலைகளுக்கு இடமே இல்லை சந்தோஷமும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் உங்களை வந்து சூழ்ந்து கொள்ளப் போகுது நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் எல்லா கும்பராசி அன்பர்களுக்கும் மனதார நன்றி வணக்கம்